அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அரண அடர்ந்த காட்டு பகுதிக்குள்ளே இருக்கோம். அது காடுனா மரம் செடி கொடி இருக்கும்ல, அந்த காடு கிடையாது. இது விவசாய காடு. இது பார்க்கவே வந்து ஒரு பிரம்மாண்டமாக இருக்கும். ஒரு சுவாரஸ்யமான செய்தி உங்களுக்கு காத்திருக்கு. இந்த வீடியோவோட தொடர்ந்து இணைந்தே இருங்க நண்பர்களே. ஒரு வித்தியாசமான ஒரு வீடியோ, இது ஒரு முயற்சி தான். ரொம்ப நல்லா இருக்குது. விவசாய காடு, சோளக்காட்டுக்குள்ளே நம்முடைய பயணம் போக போகுது. விவசாயிகளை ஆதரிப்போம், விவசாயிகளை வாழ வைப்போம் என்று சொல்லி அப்படியே காணொலி தொகுப்புல நம்ம போகலாம் வாங்க. அந்த ஆளே இல்லாத ஆள் இருக்காங்களா என்னன்னு தெரியாது நண்பர்களே. ஒரு அழகான வீடு ஒரு காட்டு பகுதியில் இருக்குது. அங்கே யார் இருக்காங்கன்னு தெரியலை, நம்ம போய் பார்ப்போம். பூரா சோளம் முழுக்க முழுவதும் முழுவதும் பார்த்திங்கன்னா இயற்கையான விவசாயம், மானாவாரி விவசாயம்னு சொல்லுவாங்க நண்பர்களே. அந்த இதுதான் இது. சோளம் போட்டிருக்காங்க பாருங்கள். இடம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பாசிப்பயிறு நண்பர்களே. பாசிப்பயிறு பார்த்துருப்பீங்க, பச்சை கலரில் இருக்கும். பாசிப்பயிறு, பாசிப்பருப்பு இதுலேருந்தே வருது. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது தட்டைப்பயிறு, தட்டாம்பயிறு, தட்டைப்பயிறுன்னு சொல்லுவாங்க. இது தட்டாம்பயிறு. அதுக்கு மேலே இது பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து பிரம்மாண்டமான உயரத்தில் இருக்கு பாருங்க. கிட்டத்தட்ட எட்டு அடி ஒம்பது அடிக்கு மேலே இருக்குது இந்த தட்டை. இதே சோளம், இருங்கச்சோளம், சோளச்சோளம்னு சொல்லுவாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த விவசாயம் மானாவாரி விவசாயம். இதில் சோளத்துக்குள்ளே ஊடு பயிராக பாசிப்பயிறு, தட்டாம்பயிறு இதுக்கெல்லாம் போட்டிருக்காங்க. ஏன்னா இந்த பகுதியில் அப்படித்தான் பண்ணுவாங்க. கலப்பு விவசாயம் தான் முழுக்க முழுக்கம். வர்ற வழியில் ஒரு வண்டி வேறு பயங்கரமாக போய்கிட்டு இருக்குது. உங்கள் கிராமங்களில் என்ன மாதிரி விவசாயம்லாம் பண்ணுவாங்க கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா எங்கள் பகுதியில் என்ன இருக்கோ அதை நான் வந்து உங்களுக்கு இப்போ படம் பிடிச்சி காட்டிகிட்டு இருக்கேன். உங்கள் பகுதிகளில் என்ன மாதிரி விவசாயம்லாம் நடக்கும் இந்த காலகட்டத்தில்? நாங்கள் முழுக்க முழுக்க இங்கே வந்து மழையை நம்பி வாழக்கூடிய மக்கள் தான் இங்கே அதிகம். ஏன்னா மானாவாரி விவசாய நிலங்கள் வந்து இங்கே அதிகமாக இருக்கிறதுனால முழுக்க முழுக்க இயற்கையாக பெய்யக்கூடிய மழையை நம்பித்தான் இந்த மக்களோட வாழ்வியல், விவசாயம் எல்லாமே இருக்குது. ஓ நீங்கள் இருக்கிற கிராமங்களில் பகுதிகளில் என்ன மாதிரி விவசாயம் அதிகம் பண்ணுவாங்க அப்படின்றத கமெண்டில் பதிவு செய்யுங்க நண்பர்களே. அதுக்குள்ளே பாருங்கள் எவ்வளோ உயரம் தெரியும் அந்த சோளத்தட்டை. பாருங்கள், நான் நின்றுருக்கேன். நான் வந்து நான் ஒரு அஞ்சே கால் அடி இருப்பேன் நான், அவ்வளோதான் என்னோடய உயரம். ஆனால் அந்த சோளத்தை பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ உயரத்தில் இருக்குன்னு. மேலே உயரமான ஹைட்டு, கிட்டத்தட்ட பத்தடி பன்னெண்டு அடிக்கு மேலே இதோட ஹைட் இருக்குது. நானே அதுக்கு கீழே அடிவாரத்தில் தான் நிற்கிறேன். அப்போ பார்த்துங்க இன்னும் உயரம் எப்படி இருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ உயரம் இருக்கும் பாருங்கள் நண்பர்களே. இப்போ நம்ம கிட்டத்தட்ட அந்த வீடு இருக்கிற இடத்த நெருங்கிட்டோம். காற்றடிக்குது. அந்த வீட்டுக்கு பக்கத்தில் வந்தாச்சு. வீட்டுக்குள்ளே என்ன இருக்குன்னு தெரியல, பார்ப்போம்.
அப்பா, ம் அந்த வீட்டுக்குள்ளே அந்த வீட்டுக்குள்ளே இனிய மாதிரியே ஒருத்தன் இருந்தான். இனிய வா அப்படின்னு கூப்பிட்டான். நான் பயந்து போய் ரொம்ப தூரம் இப்போ வேகமாக ஓடியாந்துட்டேன். அத்துவான காடும் ஆளில்லா வீடும் ஒரு திகில் பயணம் அப்படின்னு டைட்டில் போட்டிருந்தோம். ஆனால் அது உண்மையிலே திகில் பயணம் இல்லை நண்பர்களே, ஒரு அழகான பயணம். ஒரு இயற்கையான மேற்கு தொடர்ச்சி மலைக்கு அடிப்பகுதியில் இருக்கக்கூடிய விவசாய இடங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த தோட்டத்துக்காரவங்களோட அந்த காட்டுக்காரவங்களோட வீடு தான் அது. ரொம்ப அழகான வீடு நண்பர்களே. இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, நிறையா இடங்கள் வீடுகள்லாம் பார்த்திங்கன்னா தனியாக இருக்கும், காட்டுக்குள்ளே, தோட்டத்தில், மலைப்பகுதிகள்லாம். அது நல்ல இடமா இருக்கும். ஏதாவது ரெண்டு ஆகாவளி பசங்க கதையை கட்டி விட்டுருவாங்க, அங்கே பேய் இருக்குது, அங்கே நிறையா பேர் செத்துனாங்க அப்படின்னு. அதனால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போகிற பொதுமக்களுக்கும் அங்கே பக்கத்தில் வாழ்கிறவங்களுக்கும் அந்த பக்கம் போனாலே ஒரு பயம் ஏற்படும். உளவியல் ரீதியாக மன ரீதியாக ஒரு விதமான பயம் ஏற்படும். அது என்னென்னா ஒரு ஆழமான ஒரு மூட நம்பிக்கைக்கு வித்தாயிரும் அந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா. அது மாதிரி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இது வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோ. இது வந்து சாதாரண ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய விவசாய இடத்துல இருக்கக்கூடிய ஒரு அழகான வீடு தான். இந்த தோட்டத்துக்காரவங்கெல்லாம் இந்த காட்டுக்காரவங்கெல்லாம் பக்கத்தில் இருக்காங்க, அவங்க வீடெல்லாம் ஊருக்குள்ளே இருக்குது. இது காட்டு பகுதின்றதுனால அந்த வீட்டில் யாருமே இல்லை நண்பர்களே. வீடு ரொம்ப அழகான வீடு தான். ஒரு பரபரப்பான விறுவிறுப்பான ஒரு வீடியோ எடுக்கணும் அப்படின்னு ரொம்ப நாளாக ஒரு ஆசை. அதே நம்பிக்கையில் அது மக்களுக்கு பிரயோஜனமான ஒரு வீடியோவாகவும் இருக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த காணொலி தொகுப்பு. அந்த வீடு பாருங்கள், அழகான வீடு. இந்தா பின்னாடி இருக்கு பாருங்க. அப்படியே இந்த பக்கம் வரும்போது இந்த வீட்டை பார்த்தேன், சூப்பரான வீடு.
ஆ
நமக்கெல்லாம் இந்த மாதிரி வீடு இருந்தால் அங்கேயே குடியாக இருப்போம்.
எல்லாம் சொல்கிற பூரா அப்படித்தான் சொல்லுவாங்க. வாங்க,
ஆனால் வீடுல உள்ளே பூரா சாராய பாட்டில் உடச்சி போட்டிருக்காங்க மக்கள்.
எல்லாமே இருக்குங்க.
தப்பு தானே. அழகான இடம் வந்து பார்த்துட்டு ரசிச்சுட்டு தகவல், அருமையான தகவல்.
ஆ.
நம்மளுடைய பயணம் மறுபடியும் எந்த பக்கம் போகிறது? நம்மளுடைய பயணம் மேற்கு தொடர்ச்சி மலையை நோக்கி மீண்டும் பயணிப்போம் நண்பர்களே. தொடர்ந்து தமிழ் வில்லேஜ் டிவியோடு இணைந்தே இருங்கள்.